ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, Kanguva ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் ஆகி வேர்ல்டு வைடில் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுட்டு இருந்த நிலையில் இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எவ்வளோ லைக்ஸ் வந்திருக்கு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 24 மணி நேரத்தில் இந்த ஒரு Kanguva trailer செஞ்ச சாதனையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all in one channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சூர்யா அப்டேட்ஸ்க்கு நம்ம all in one channel இருக்கவே இருக்கவே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Kanguva trailer அப்படின்றது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸ் ஆன ஒன்று. அது ரிலீஸ் ஆன உடனே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எக்கச்சக்கமான வியூஸு, லைக்ஸு அப்படின்னு அள்ளி குமிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மணி நேரத்துலேயே 5 மில்லியன் வியூஸ் போயிருச்சு அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக செதற விட்ருக்குங்க அந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 24 மணி நேரம், அதாவது மதியம் 1 மணிக்குள்ளே 19.1 மில்லியன் வியூஸ் அப்படின்றத தட்டி தூக்கிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம். கலக்கல் நாயகனின் கலக்கான ட்ரெய்லர் அப்படின்றது வேறு லெவலில் வந்து ஒரு சாதனை வந்து படைச்சிருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லைஃப் டைம், அதாவது இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 2,22,84,308 அப்படின்ற ஒரு இமாலய வியூஸை வந்து தட்டி தூக்கிட்டு போயிருக்குன்னே சொல்லலாம் இந்த ஒரு ட்ரெய்லர் அப்படின்றது. அது மட்டும் இல்லாமல் லைக் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 7.6 லட்சத்துக்கு மேலே லைக்ஸ் வந்து அள்ளிக்கிட்டு இருக்கு. கோடிகளை தாண்டிய வியூஸாக இருக்கட்டும், லட்சங்களை தாண்டிய லைக்ஸாக இருக்கட்டும், வேறு லெவலான ஒரு சாதனை வந்து இந்த ஒரு ட்ரெய்லர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். கமாண்ட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 31K comments, அதாவது 31,000 கமாண்ட் வந்து வந்திருக்குன்னே சொல்லலாம் அந்த Kanguva trailer அப்படின்றதுக்கு வந்து. இன்னும் எக்கச்சக்க சாதனையை வந்து அந்த ட்ரெய்லர் வந்து படைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்னும் நிறையா ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக திருப்பி திருப்பி பாருங்கள். அப்போ தான் வியூஸ் லைக்ஸ் எல்லாமே ஏறும். அப்போ தான் நமக்கு நம்ம வந்து சாதனைகள் புரியும், நாயகனை வந்து கொண்டாட முடியும்னே சொல்லலாம். இந்த வியூஸாக இருக்கட்டும், லைக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரிஜினலாக வந்ததுங்க. காசு கொடுத்தோ இல்லை யூடியூப் சேனலுக்கு அமௌண்ட் கொடுத்தோ இல்லை மற்றவங்ககிட்ட பேரம் பேசியோ வந்த லைக்ஸ் கிடையாது. ஒரு சிலர் வந்து கொண்டாடிக்கிருக்கலாம், நாங்கள் வந்து அவ்வளோ வியூஸ் வச்சுருக்கோம், அவ்வளோ லைக்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு. பட் அதெல்லாம் வந்து காதில் வாங்கிக்காதீங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதெல்லாம் நம்ம வந்து பெருசாக நினைக்கக்கூடாது. இது வந்து ஒரிஜினலாக வந்த ஒரு views and likes. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.